நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். குரு சுக்கிரன் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி சுக்கிர பகவானுடைய ருத்ர தாண்டவ பெயர்ச்சி. வரக்கூடிய அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதி பெயர்ச்சி ஆகிறாருங்க. கரெக்டா பாருங்க, சிம்ம ராசில இருந்து உத்திர நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல பெயர்ச்சி ஆகி கன்னி ராசிக்கு வராரு. அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதி வர்றாருங்க. இது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார்? நவம்பர் மாசம் இரு ரெண்டாம் தேதி வரை கரெக்டா இருபத்தி நாலு நாட்கள் இவருடைய யோகம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. யாரெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அனைவரும் இந்த வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ இந்த வீடியோ. என்ன காரணம் தெரியுங்களா? எல்லாருமே சுக்கிரபகவான் வந்து நீசன் சொல்லுவாங்க. இது நீசபங்க ராஜயோகத்துல இருக்கு. புதனும் சுக்கிரபகவானும் பரிவர்த்தனை யோகம் வரும்போது உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? புத்திக்காரன், அறிவுக்காரனும் ஆசைக்காரனும் சேர்ந்து இணையறாங்க. இது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை உங்களுக்கு நவம்பர் மாசம் இரண்டாம் தேதிக்குள்ள கொடுக்க போகுது. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல சுக்கிரனுடைய புத்தி வருதா இல்ல சுக்கிர பகவானுடைய திசா வருதான்னு பார்த்துக்கிட்டு பலனுங்க. ஒரு துல்லியமான பலன் கொடுக்கலாம். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, என்னுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேச ராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய ஒன்னாவது ராசி தாங்க இந்த மேச ராசி. எப்போதுமே பாருங்க, ஒரு தைரியமான குணம் கொண்ட ஒரே ராசினா மேஷம் தாங்க. ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க. நீதியான குணம், நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம், நல்லா ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரே ராசி மேச ராசி தாங்க. பொய் சொல்ல மாட்டீங்க எப்போதுமே. நீங்க பொய் சொல்ல தெரியாது. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், எந்த வேலையும் நீங்க சொல்லி கொடுக்க வேணாம், பார்த்தவன செய்யக்கூடிய மைண்ட் பவர் கொண்ட ஒரே ராசினா மேச ராசி தான். அப்படிப்பட்ட மேச ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி கரெக்டா இருபத்தி நாலு நாளுங்க. இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி, அதாவது அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதி பெயர்ச்சியாகி நவம்பர் மாசம் ரெண்டாம் தேதி வரை இருக்காது. அதை எண்ணி பாருங்க, இருபத்தி நாலு நாட்கள் வரும். பொதுவா பாருங்க, ஒரு மனிதனுக்கு சுக்கிரன் வர்றாருன்னா ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிரன் ராஜா. யாருமே ஆசை இல்லாத ஆளே கிடையாதுல்ல. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆசை இருக்கும். லைஃப்ல நான் இப்படி ஆகணும், இந்த தொழில் பண்ணணும், இந்த வேலை பார்க்கணும், இது சம்பந்தமா போகணும், அது சம்பந்தமா போகணும். அந்த ஆசையை தூண்டுறது ஒரு மனிதனுக்கு சுக்கிர பகவான் தான்.
ஏன் சுக்கிர பகவான் வந்தா டக்குன்னு ஜாதகனோட எடுத்துட்டு வேகமா போய் பாக்குறாங்க? வேற ஒண்ணும் கிடையாது. பெருங்குண்ட பணத்துக்கு குரு, தற்போதைய வருமானத்துக்கு டக்குன்னு அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிர பகவான் தான். அதனாலதான் சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்து அந்த ஜாதகனோட எடுத்து பார்த்துப்பாங்க. தயவு செய்து உங்களுடைய விதி ஜாதகத்துல எடுத்து பார்த்துக்கோங்க. இப்போக்கு என்ன கிரகத்துடைய திசை நடக்குது, என்ன கிரகத்துடைய புத்தி நடக்குது. இப்ப சுக்கிர பகவானுடைய திசை வருதா, இல்ல சுக்கிர பகவானுடைய புத்தி வருதா, இல்ல உங்களுக்கு சுக்கிர பகவான் நீங்க பிறந்த நேரம் இருக்கு பாத்தீங்களா, அதான் உங்க விதி. சொல்லுவாங்க, நீ இத்தனை மணிக்கு பிறந்திருக்கப்பா, இந்த லக்னம் இந்த ராசி, அந்த லக்னத்துக்கு இந்த கிரகம் நல்லது கெட்டதுன்னு சொல்லுவாங்க. அப்படி சுக்கிர பகவான் உங்களுக்கு எப்படிப்பட்டவரும் ஜாதக ரீதியில பார்த்துக்கிட்டு நீங்க பலனடைனா ஒரு துல்லியமான ஒரு பதிவை பார்க்கலாம். அதான் சொல்லுவாங்களே, லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். உயிர் இங்க என்னது, நீங்க பிறந்த நேரம் தான் சொல்லுவாங்க. இந்த பையன் பிறந்தாயா நான் பெரிய லெவலுக்கு வந்தேன் ஏதாச்சும் சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்தை வச்சுதாங்க சொல்ல முடியும். அதனால நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்றோம், தயவு செய்து ஒரு பொது பலனா எடுங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதக தசாபுதியை பார்த்துட்டு பலன் எடுங்க. கரெக்டான ஒரு பதிவை பார்க்கலாம். இப்ப பாருங்க, ஒரு மனிதன் சுக்கிர பகவான் ஆசையை காட்டக்கூடிய குணம், கலைகளை விரும்பக்கூடிய குணம். ஒருத்தர் கலைகளை பெரிய ஆளாகணும்னா சுக்கிர பகவான் வேணும். ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களாக்கு சுக்கிரன் தாங்க. ஒரு மனிதன் நல்லா காரு பங்களா வசதியா இருக்குன்னா சுக்கிர பகவான் வேணும். டக்குன்னு பாருங்க, சுக்கிரன் வந்தவனே யோகத்தை அள்ளி கொடுக்குற ஒரே கிரகம் சுக்கிர பகவான் தான். அது மட்டும் இல்லைங்க, ஒரு மனிதனுக்கு இந்த உணவு கலைகள் எல்லாம் சார்ந்த விஷயம் இருக்கும், இந்த ரெடிமேட் சார்ந்த விஷயம், இந்த பியூட்டி பார்லர், அழகு சாதன பொருட்கள், இந்த ஃபேன்சி ஸ்டோர்கள், பயங்கரமான அந்த கலை சார்ந்த துறை எல்லாமே, இந்த இசை, அடுத்து இந்த சிற்பிலை சிற்பிலைன்ல உள்ளவங்க எல்லாருமே பாருங்க இந்த சுக்கிர பகவானுடைய ஆதிக்கத்துல இருப்பாங்க. இப்ப பாருங்க, சுக்கிர பகவான் பாருங்க, உங்களுக்கு எத்தனாம் வீட்டு அதிபதி, இவர் நல்லவரா கெட்டவரா? மேஷத்தை பொறுத்தவரை வருமானத்தை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தாங்க. ரெண்டாம் இடத்துல என்னென்ன இருக்கு? பொன், பொருள், நகை, பணம் எல்லாமே, குடும்பம் எல்லாமே இந்த ரெண்டாம் பாவம் தான். அப்ப சுக்கிர பகவான் உங்களுக்கு முக்கியமான கிரகம். எப்படி ஒரு மனிதனுக்கு வருமானத்தை காட்டக்கூடிய கிரகம், குடும்பத்தை காட்டக்கூடிய கிரகம், இன்கம் காட்டக்கூடிய கிரகம் எல்லாமே சுக்கிர பகவான் வர்றாரு. அடுத்து பாருங்க, உங்களுக்கு ஏழாம் வீட்டு அதிபதி. உங்களுடைய பழக்க வழக்கம் இருக்கு பாத்தீங்களா, நீங்க எப்படிப்பட்டவர், நல்லவரா கெட்டவரா, பொதுமக்கள்கிட்ட எப்படி பேர் எடுத்து வச்சிருக்கீங்க, இதெல்லாம் காட்டக்கூடிய கிரகமும் சுக்கிர பகவான் தான். மனைவி, கணவன், இது எல்லாமே சுக்கிர பகவான் தான். ஒரு மனிதனுக்கு ஏழாம் இடம் நல்லா இருந்துட்டா போகும், உலகம் பேசுற அளவுக்கு பெரிய ஆளா போயிடலாம். இது இப்படிப்பட்ட அதிபதி எங்க இருக்காரு தெரியுமா? ஆறாம் இடத்துல சூரிய பகவானுடைய சேர்ந்து அவர் பயணிக்கிறார். பதினேழாம் தேதி வரை தான் சூரிய பகவான் இருப்பார். அதுக்கப்புறம் சுக்கிர பகவான் தனிச்ச சுக்கிர பகவானா இருப்பாரு. அப்ப ஆறாம் இடத்துல போயிட்டா எல்லாம் எல்லாரும் சொல்லி என்ன பயமுறுத்துவாங்க தெரியுமா? மேசராசியை பொறுத்தவரை ஐயோ கடன் வரும், பகை வரும், எதிரி வரும், பிரச்சனை வரும், அப்படி இப்படின்னு பயமுறுத்துவாங்க. தயவு செய்து எதுக்குமே பயப்படாதீங்க. உங்களுக்கு கிரக பரிவர்த்தனை யோகம் இருக்கு ராஜா. புதனுடைய வீட்டுல சுக்கிரன், சுக்கிர பகவான் வீட்டுல புதன். இந்த யோகம் நூறுக்கு இருநூறு பெர்சன்ட் நல்ல ஒரு பலனா கொடுக்கும்.
அப்ப நிறைய நல்ல விஷயம் யாருக்கு இருக்கும்? மேசத்தை பொறுத்த இருக்கும். மேசத்தை பொறுத்தவரை பொதுவா பொதுவா பாருங்க, ஒரு கிரகம் ஆறாம் இடத்துல போய் நீசமாகுதுன்னா அது இரு நூறுக்கு இருநூறு பர்சன்ட் நல்லதை மட்டும்தான் கொடுக்கும். ஆறாம் இடத்துல எப்படி மறையதான் கூடாது, நீசமானா அது விபரீத ராஜயோகத்தை உண்டு பண்ணும். அப்ப இங்க கெட்ட விஷயம் நவம்பர் மாசம் ரெண்டாம் தேதி வரை உங்களுக்கு கிடையவே கிடையாது. வரக்கூடிய இந்த சுக்கிரபகவான் கிரக பயிற்சி என்ன பண்ணும்? சூப்பரான யோகத்தை கொடுக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாரு தெரியுங்களா? கேதுவோட சுக்கிரபகவான் இணைஞ்சிருந்தாரு. எத்தனை பேருக்கு வேலை உத்தியோகத்துல தடை இருந்துச்சு கேட்டு பாருங்க மேசராசிக்காரங்களை. இருந்துச்சா இல்லையா? இல்ல குடும்பத்துல செலவு இருந்துச்சா கேட்டு பாருங்களேன். தொழில்ல ஒரு வீழ்ச்சிகளை இப்ப சந்திச்சாங்களா? நான் சொல்றது இந்த ஒரு மாசம். இப்ப சுக்கிரபகவான் எப்ப அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதி பயிற்சி ஆனாரா, இப்ப செப்டம்பர் மாசம் ஃபுல்லா எடுத்து பாத்துக்கங்க. நிறைய பேருக்கு தொழில்ல ஒரு இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க, இல்ல வேலை உத்தியோகத்துல ஒரு தடையை சந்திச்சிருப்பீங்க. நான் எல்லாத்துக்கும் சொல்லல, யாருடைய பிறப்பு ஜாதகத்துல தொழிலுக்குள்ள கிரகம் பலம் இழந்துச்சோ பலவீனமாயிருக்கும். வேலையை நிறைய பேர் ஷிஃப்ட் பண்ணியிருப்பாங்க பாருங்க. நிறைய பேர் வேலையை நான் மாத்துறேங்கிற மைண்ட் தாட்டுக்கு போயிருப்பாங்க. நல்லா வேலை பார்த்து இருந்திருப்பாங்க, அந்த வேலை திடீர்னு நான் மாறணும் அப்படிங்கிற சிந்தனைக்கு போயிருப்பீங்க. அது மட்டும் இல்லைங்க, கொஞ்சம் கடன் சுமை அதிகமா குடும்பத்துல இருந்திருக்கும். இப்படி பொருளாதார வருமானத்துல கொஞ்சம் கடன் சுமையை பார்க்கக்கூடிய அமைப்பு வந்திருக்கும். தாய் மாமன் உறவுல ஒரு மன வருத்தம் இருந்திருக்கும். இல்ல ஏதாச்சும் ஒரு வழக்குகளை பார்க்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வந்திருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த தடையை சந்திச்சிருப்பாங்க இந்த மேஷத்தை பொறுத்தவரை. ஏன் நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், படிக்கக்கூடிய மாணவ மாணவர்கள் படிப்புகளில் ஒரு மந்தமான தன்மை, இது எல்லாமே பார்த்துருக்கணுங்க. ஏன்னா ஆறாம் இடத்துல செவ்வாய் இதுக்கு முன்னாடி இருந்தாரு. மேக்சிமம் பாருங்க, ஒரு அறுபது அறுபது நாளுக்கு முன்னாடி எடுத்து பாருங்க, நான் சொன்ன விஷயம் கண்டிப்பா மாறி இருக்காது. கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, ஏதோ ஒரு பிரச்சனை தடையை கண்டிப்பா சந்திச்சிருப்பீங்க. இல்ல உடல் ரீதியாக ஒரு ஒரு கண்டிப்பா ஒரு மருத்துவ செலவை கண்டிப்பா பண்ணியிருக்கணும். பெண்களுக்கும் சரி, இல்ல அரசாங்க வேலைக்கும் சரி, முயற்சி பண்ணணும் தடையா இருக்கும். ஆனா இதுக்கு முன்னாடி நடந்த விஷயம் இப்படி. இப்ப ஏன் உங்களுக்கு நல்ல விஷயம்னா ஒரே விஷயம்தான், சுக்கிர பகவான் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கா, அது இல்லாம செவ்வாயுடைய பகவானுடைய பார்வை உங்க ராசி மேல படுது. இருபத்தி ஏழாம் தேதி வரை அவர் பார்த்துக்கிட்டே இருப்பார். நீங்க எதுக்குமே கவலைப்படாதீங்க. முதல் பலன், திருமணம் எத்தனை பேருக்கு நடக்கணும்? திருமணம் எத்தனை பேருக்கு நடக்கணும்? எல்லாருக்கும் பாருங்க, இந்த நவம்பர் மாசம் ரெண்டாம் தேதிக்குள்ள பாருங்க, புடிச்ச பெண்ணை காதல் திருமணமா ரெண்டாவது திருமணமா கண்டிப்பா நடக்கும். ஏன்னா சூரிய பகவானும் ஏழாம் இடத்துல இருப்பாரு. அப்ப காதல் திருமணம், மனசுக்கு பிடிச்ச பெண்ணை நீங்க மனம் முடிக்கக்கூடிய நாள் இந்த சுக்கிர பகவானை கிரக பயிற்சி நவம்பர் மாசம் இரண்டாம் தேதிக்குள்ள. அப்ப திருமண தடை கிடையாது. அதே மாதிரி பாருங்க, வேலை சூப்பரான ஒரு ப்ரொமோஷனான வேலை. யாரு எத்தனை பேர் வெளிநாட்டுல படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, அவங்கெல்லாம் இப்ப வேலை உத்தியோகம் கிடைக்கும் பாருங்க. வெளிநாட்டுல உள்ள நபர்களுக்கெல்லாம் வேலை உத்தியோகத்துல ஒரு ப்ரொமோஷனான வேலை வரும். ஏங்க ப்ரொமோஷன் வரும்? எதை வச்சு சொல்றீங்க நீ ப்ரொமோஷன் கிடைக்குங்கிற வார்த்தை எப்படி உங்களால சொல்ல முடியும்? நல்லா பாருங்க, சூரிய பகவானே எப்படி சூரிய பகவானே ஆறாம் வீட்டு அதிபதி சேர்ந்து புதனோட சேர்ந்து இருக்கார். இவர் பரிவர்த்தனை யோகத்துல நீங்க ஒரு பெரிய லெவல்ல வேலை உத்தியோகத்துல ஒரு ப்ரொமோஷனை வாங்க போறீங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில வரப்போகுது. இதுதான் சுக்கிர பகவான் செய்யக்கூடிய அனுகூலம். இங்கே வேலை பார்த்தாலும் சரி, எங்கே வேலை பார்த்தாலும் சரி, கண்டிப்பா உங்க வேலை உத்தியோகத்துல ஒரு பெரிய போஸ்டிங் போட போறாங்க. அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தயவு செய்து உங்க ஜாதகத்துல லக்னத்தோட யாருக்கு சூரியன் தொடர்பு இருக்கோ அவங்க மட்டும் இப்ப அரசாங்க வேலையை எழுதி பாருங்க. ரிசல்ட் வரலன்னா என்னன்னு கேளுங்க. கண்டிப்பா அரசாங்க வேலை, அரசியல் ரெண்டுமே சூப்பரா இருக்கும். மேசத்தை பொறுத்தவரை ஒரு மாற்றங்கள் உண்டு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேர் இடம் சார்ந்த பிரச்சனை, பூமி சார்ந்த பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லாமே இருக்க முடியாது, இருந்திருக்கணும். இதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி பார்த்திருப்பீங்க வழக்குகளை. இப்ப அந்த வழக்குகள் இருக்காது. இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லாத்தையும் ஒரு முடிவு கட்டக்கூடிய நேரம் தான் சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. வழக்குகள் ஒரு முடிவுக்கு வந்துடும். இப்ப பாருங்க, புதுசா தொழில் ஸ்டார்ட் பண்றக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து நம்ம தொழிலை தூக்கி வச்சு அடிச்சு பாருங்க, செம்மையா இருக்கும். ஏன் தொழில் நல்லா இருக்கும் தெரியுங்களா? தொழில்ஸ்தான அதிபதியை யாரு பாக்குறா? சுக்கிர பகவான் பாக்குறா. ரெண்டாம் வீட்டு அதிபதி சனிவான் பத்தாம் வீட்டு அதிபதியை தொடர்பு கொள்ளும் போது தொழில்ல மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்கும். அப்ப ஜாதகத்துல யாருக்கு சுக்கிரன் சனி பகவான் நல்லா இருக்காரோ இப்ப தொழில மிகப்பெரிய ஒரு வெற்றியை பாக்குறது நீங்களா இருப்பீங்க. எல்லாரும் சொல்லுவாங்க, ஏழரை சனி போட்டு பெரட்டுறது அப்படி உருட்டுது இருட்டுமாங்க. உங்களுக்கு ஏழரை சனி பாதிக்காதுங்க. நல்ல ஒரு மாற்றம் தான் உங்க லைஃப்ல வரக்கூடிய நேரம் வருது. அப்ப தொழில் உத்தியோகம் சூப்பரா இருக்கும். அதே மாதிரி திடீர் லாட்ரி யோகம் கேட்கிறாங்களே, நிறைய பேர் லாட்ரி யோகம் அடிக்குமா அடிக்காத ஜாதகத்தை பாருங்க. இப்ப சுக்கிர பகவான் நல்லா இருக்காருன்னு பாத்துக்கிட்டு இப்ப எடுத்து பாருங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் இருக்கும். என்ன காரணம் தெரியுங்களா? பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி யாரு? பன்னெண்டாம் பாவம் தான் லாட்ரி யோகத்தை காட்டக்கூடிய கிரகம். யாரு? சனி பகவானா லாபஸ்தான அதிபதி யாரு? சுக்கிர பகவான் பாக்குறாருங்க. அப்ப ரெண்டு பதினொன்னு தொடர்பு போகுது. அப்ப சனி பகவான் சுக்கிர பகவான் ஜாதகம் நல்லா இருந்தா அப்ப லாட்ரி யோகம் உண்டு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையும் பண்ணாம ஜாதகத்தை போடுங்க, நல்லா இருக்கும். மெயினா கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும், ரியல் பிசினஸ் நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்கும். அதே மாதிரி இரும்பு சார்ந்த வேலை நல்லா இருக்கும், மெக்கானிக்கல் துறை நல்லா இருக்கும், மருத்துவத்துறை நல்லா இருக்கும், கட்டிட சார்ந்த துறை நல்லா இருக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்குறாரு. இப்ப நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் அஸ்வின் நட்சத்திரத்துல பிறந்தவங்க தைரியம், தன்னம்பிக்கை, எந்த வேலையும் நீங்க சொல்லிக் கொடுக்க வேணாம், பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் அதிகமா இருக்கும். இப்ப பாருங்க, உங்களுக்கு இடமோ பூமியோ வீடோ வண்டியோ வாகனமோ வெளியூரோ வெளிநாடோ வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றமோ தொழில ஒரு மாற்றமோ படிப்புகளில் ஒரு நல்ல ஒரு அனுகூலமோ அரசாங்கத்துறை போல அரசு அனுகூலமோ தேடி வரும் பாருங்க அஸ்வின்ல பிறந்தவங்க. அடுத்து பரணேஸ்ல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமா இருக்கணும், ஒழுக்கமா இருக்கணும், திறமையா இருக்கணும், ரொம்ப டேலண்டா இருக்கணும், நிறைய இருக்கும். இப்ப பரணேஸ்ல பிறந்தவங்க பாருங்க, எல்லாமே ஒரு வெற்றியை தேடி வருது. இப்ப கடன் பிரச்சனை தீரும், பகை பிரச்சனை தீரும், எதிரி பிரச்சனை தீரும், வம்பு வழக்கு பிரச்சனை தீரும், கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, கொஞ்சம் நண்பர்கள் கூட்டாளி இது மட்டும் கொஞ்சம் பார்த்து பழகுங்க, கொஞ்சம் ஜாமீன் போறதை கொஞ்சம் தவிர்த்துருங்க இந்த காலகட்டம் மட்டும். மற்றபடி பார்த்தா தொழில் உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். வெளிநாடு யோகம் வெளியூர் யோகம் நல்ல ஒரு மாற்றம் கண்டு தேடி வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை பிறந்த நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம், டேலண்டான குணம் எல்லாமே இருக்கும். இந்த மாசத்துல மட்டும் பாத்துக்கணும். இந்த அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதியில இருந்து பாருங்க, உங்களுக்கு இருபத்தி அதாவது நவம்பர் மாசம் ரெண்டாம் தேதிக்குள்ள பாருங்க, ஒரு அரசாங்க வேலையோ இல்ல அரசு மூணு அனுகூலமோ இல்ல திருமண வாழ்க்கையில ஒரு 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 பிடிச்ச மாதிரி திருமணமோ, ஒரு வீட்டுல ஒரு சுபகாரியமோ, சுப செலவோ, நல்ல ஒரு தொழில் உத்தியோகத்துல நல்ல அனுகூலமோ தேடி வரும் இந்த கார்த்திகை பிறந்தவங்க கொஞ்சம் உடல்ல கவனம் செலுத்துங்க. மற்றபடி பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனம் தேவை. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மேசராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.